அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்காய் ஆண்டவரே நீர் இந்த உலகத்துக்கு வந்தீர், அதை நினைத்து உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் எங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை பற்றி கொள்ள, உம்மை பின் செல்ல எங்களை ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. 1 சாமுவேல் 14வது அதிகாரம். ஒரு நாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, நமக்கு எதிராக அந்த பக்கத்தில் இருக்கிற பெலிஸ்தரின் தானியத்திற்கு போவோம் வா என்று சொன்னான். அதை அவன் தன் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. அப்பா சவுல் ராஜாவா இருக்காரு. மகன் யோனத்தான் தன்னுடைய ஆயுததாரிய கூப்பிட்டு நம்ம பெலிஸ்தரோட படை இருக்கிற இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். அப்பாவுக்கு தெரியாம இத ராஜாவுக்கு தெரியாம இதை செயல்படுத்துறான். சவுல் கிபியாவின் கடைசி முனையாகிய மிக்ரோனிலே ஒரு மாதுள மரத்தின் கீழ் இருந்தான். சவுல் கிபியால இருக்கிறான். அவனோடு கூட இருந்த ஜனங்கள் ஏறக்குறைய 600 பேராய் இருந்தார்கள். முந்தின அதிகாரத்திலே நம்ம பார்த்தோம், 15வது வசனம், சவுலோடு கூட இருந்த ஜனங்கள் 600 பேர் தான் இருந்தாங்க அப்படின்றத பார்த்தோம். இந்த 600 பேர் தான் இப்ப அவனோடு கூட இருக்காங்க. சீலோவிலே கர்த்தருடைய ஆசாரியனாயிருந்த ஏலியின் குமாரனாகிய பினெகாசுக்கு பிறந்த இக்கபோத்தின் சகோதரனும் அபிதூமின் குமாரனுமாகிய அகியா என்பவன் ஏபோத்தை தரித்தவனாயிருந்தான். ஏலி சீலோல இருந்த ஆலயத்தோட ஆசாரியரா இருந்தாரு. அவனோட சந்ததியில அகியான்றவன் ஏபோத்தை தரித்திருந்தான். ஏபோத்து அப்படின்றது ஆசாரியர்களுக்கு உரித்தான வஸ்திரம். அந்த வஸ்திரத்தை போட்டிருந்தா அவன் ஒரு ஆசாரியன். யோனத்தான் போனதை ஜனங்கள் அறியாதிருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யோனத்தான் யுத்த போய் எதிரி படையினிடத்துல போனதை பத்தி எதுவும் தெரியாது. யோனத்தான் பெலிஸ்தியரின் தானியத்திற்கு போக பார்த்த வழிகளின் நடுவே இந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் அந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் இருந்தது. ரெண்டு பாறை இருக்கு.
ஒன்றுக்கு போசேஸ் என்று பெயர், மற்றொன்றுக்கு சேனே என்று பெயர். ரெண்டு பாறை இருக்கு, போசேஸ், சேனே. இந்த பாறைகளில் ஒன்று வடக்கே மிஸ்மாசுக்கு எதிராகவும் மற்றொன்று தெற்கே கிபியாவுக்கு எதிராகவும் இருந்தது. மிஸ்மாசு பெலிஸ்தியர் இருந்த இடம். இங்க கிபியால சவுலோட படை இருந்துச்சு. இப்ப ரெண்டுலையும் பக்கத்திலையும் எதிரேயும் பாறைகள் இருந்தது. யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தானியத்திற்கு போவோம் வா. விருத்த சேதனம் இல்லாத இஸ்ரவேல் மக்கள் விருத்த சேதனம் பண்ணியிருந்தாங்க. அது ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த கட்டளை, அதன்படி அவங்க விருத்த சேதனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த புறஜாதியினர் பெலிஸ்தியர் விருத்த சேதனம் பண்ணாதவங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கு யுத்தத்துக்கு போவோம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை. இது யோனத்தானுடைய விசுவாசமான வார்த்தைகள். கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை செய்வார். கொஞ்ச பேரா இருக்கலாம், அநேகம் பேரா இருக்கலாம், எப்படியோ ரட்சிக்கிறதுக்கு கர்த்தருக்கு தடை இல்லை. கர்த்தர் வல்லமையுள்ளவர். அவர் கொஞ்ச பேரை வச்சு கூட செய்ய முடியும், பெரிய காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. கர்த்தரை நம்பி அவன் முன் நடக்கிறான், இந்த காரியத்தை செயல்படுத்துறான். அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும். உன் இருதயத்துல என்னெல்லாம் இருக்கோ அதன்படி நீ செயல்படு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயுததாரி சொல்றான். அப்படியே போ, இதோ உம்முடைய மனதுக்கு ஏற்றபடி நானும் உம்மோடு கூட வருகிறேன் என்றார். நீ என்ன மனதுல இருதயத்துல நினைக்கிறியோ அதன்படி செயல்படு, நான் உன் கூட வர்றேன்னு அந்த ஆயுததாரி சொல்றான். அதற்கு யோனத்தான், இதோ நாம் கடந்து அந்த மனுஷரிடத்தில் போகிறவர்கள் போல அவர்களுக்கு நம்மை காண்பிப்போம். பெலிஸ்தியருக்கு நம்ம நடந்து போற மாதிரி காட்டுவோம். நாங்கள் உங்களிடத்தில் வருமட்டும் நில்லுங்கள் என்று நம்மோடே சொல்வார்களானால் நாம் அவர்களிடத்தில் ஏறி போகாமல் நம்முடைய நிலையிலே நிற்போம்.
நம்மளை பார்த்த உடனே பெலிஸ்தியர் வந்து நீங்க அப்படியே இருங்க, நாங்க உங்ககிட்ட வர்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏறி போகக்கூடாது, அங்கனே நிற்போம். எங்களிடத்தில் ஏறி வாருங்கள் என்று சொல்வார்களானால், ஆனா மாத்தி ஏறி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஏறி போவோம். கர்த்தர் அவர்களை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இது நமக்கு அடையாளம். ஏறி வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டா கர்த்தர் நம்மளுக்கு வெற்றியை தந்துட்டாருன்றதுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்படியே அவர்கள் இருவரும் பெலிஸ்தியரின் தாணையத்திற்கு முன் தங்களை காண்பித்தார்கள். பேசினபடியே பெலிஸ்தியருக்கு முன்பாக இவங்க நடந்து போனாங்க. இவங்களை பாக்குற மாதிரி அவங்க நடந்து போனாங்க. அப்பொழுது பெலிஸ்தியர், இதோ எபிரேயர் ஒளித்து கொண்டிருந்த வலைகளை விட்டு புறப்படுகிறார்கள் என்று சொல்லி, ஒளிஞ்சிருந்த இடத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க இஸ்ரவேலர் அப்படின்னு சொல்லிட்டு பெலிஸ்தியர் பேசிட்டு, தானியம் இருக்கிற மனுஷர் யோனத்தானையும் அவன் ஆயுததாரியும் பார்த்து, எங்களிடத்திற்கு ஏறி வாருங்கள், உங்களுக்கு புத்தி கற்பிப்போம் என்றார்கள். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஏறி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த வார்த்தை வந்து உறுதியாயிருச்சு. கர்த்தர் வந்து இஸ்ரவேலுக்கு வெற்றியை கொடுக்க போறாரு அப்படின்றது உறுதியாயிருச்சு, இவங்க ஏறி வாங்கன்னு சொன்னபடி. ஏன்னா 11வது வசனத்துல 10வது வசனத்துல சொன்னாங்க, அதுதான் நமக்கு அடையாளம், கர்த்தர் அவர்களை நம்ம கையில ஒப்பு கொடுக்கறதுக்கு நாம் பேசி முடிவு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரியே அவங்களும் சொல்றாங்க. அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுததாரியை நோக்கி, என் பின்னாலே ஏறி வா, கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி. போறது ரெண்டு பேர் தான், எதிரிகளோட பெரிய படை, கடற்கரை மணலத்தனையான படை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஆனா இங்க வந்து யோனத்தான் வந்து கர்த்தரை விசுவாசித்து செயல்படுகிறத பாக்குறோம். ஆண்டவர் நம்ம கையில ஒப்பு கொடுப்பார் அப்படின்ற விசுவாசத்தோட போறான். யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களாலும் தவழ்ந்து ஏறினான். அவன் ஆயுததாரி அவன் பின்னாலே ஏறினான். யோனத்தான் முன்னாடி போறான், பின்னாடி ஆயுததாரி வர்றான். அப்போது அவர்கள் யோனத்தானுக்கு முன்பாக மடிந்து விழுந்தார்கள். அவன் ஆயுததாரியும் அவன் பின்னாலே வெட்டி கொண்டே போனான். இப்ப யுத்தம் பண்றாங்க, ஆனா யோனத்தானுக்கு முன்பாக கர்த்தர் வந்து அந்த பெலிஸ்தியரை விழும்படி செய்கிறார். யோனத்தானும் அவன் ஆயுததாரியும் அடித்த அந்த முந்தின அடியிலே ஏறக்குறைய 20 பேர் அரை ஏர் நிலமான விசாலத்திலே விழுந்தார்கள். இப்ப 20 பேர் மரித்து போறாங்க. அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாகி, கர்த்தர் யுத்தத்தை நடத்துறாரு. அதனால பாளையத்துல தங்கி இருக்கிற இடத்துல, வெளியில யுத்தம் நடக்கிற இடத்துல எல்லா ஜனங்களுக்குள்ளும் பயங்கரம் உண்டாயிற்று. தானேயும் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்கள் கூட திகில் அடைந்தார்கள். தங்கி இருக்கிறவங்க, யுத்தத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. பூமியும் அதிர்ந்தது. ஏன்னா யுத்தத்தை கர்த்தர் செய்யறாரு, இயற்கை கூட அசைக்கப்படுது. பூமி அதிர்ந்தது. அது தேவனால் உண்டான பயங்கரமாய் இருந்தது. கர்த்தரை நம்பி போகும்போது கர்த்தர் நமக்காக காரியங்களை செயல்படுத்துகிறவராய் இருக்கிறார். யோனத்தானுடைய விசுவாசம் அதுதான். அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்கிறதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை. அதான் அவருடைய விசுவாசம். அதன்படியே நடக்குது. கர்த்தரே பயங்கரமான காரியங்களை செய்கிறார். பென்யமீன் நாட்டில் உள்ள கிபியாவிலே சவுலுக்கு இருந்த ஜாமக்காரர் பார்த்து, இப்ப கிபியால தான் சவுல் இருக்கான், அந்த சவுல் ராஜா இருக்காரு. அந்த அங்க இருக்க ஜாமக்காரன்றவங்க காவல் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அவங்கதான் முதல்ல பார்ப்பாங்க. ராஜாவுக்கு அவங்கதான் செய்தியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு. அவங்க இதோ அந்த ஏராளமான கூட்டம் கலைந்து, எதிரிகளோட கூட்டத்துல ஒரு கலைக்கப்படுது, ஒருவர் மேல் ஒருவர் விழுகிறதை கண்டார்கள். இப்ப அவங்க பாக்குறது என்னன்னா, எதிரி படையில ஒரு கலகலப்பு ஏற்படுது, ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுகிறாங்க. அப்பொழுது சவுல் தன்னோடு கூட இருக்கிற ஜனங்களை நோக்கி, நம்மிடத்திலிருந்து போனவர்கள் யார் என்று இலக்கம் பாருங்கள் என்றான். இப்ப அவன் ராஜா தன்னுடைய கூட இருந்த 600 பேர்கிட்ட சொல்றான், யார் போனது நம்ம கிட்ட இருந்து? அவர்கள் இலக்கம் பார்க்கிற போது இதோ யோனத்தானும் அவன் ஆயுததாரியும் அங்கே இல்லை என்று கண்டார்கள். இப்ப 2 பேர் இல்லைன்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பொழுது சவுல் அகியாவை நோக்கி, அகியா யாரு அப்படின்னா ஆசாரியர் அப்படின்னு சொல்லிட்டு 3வது வசனத்துல நம்ம பார்த்தோம். அந்த அகியாவை பார்த்து, தேவனுடைய பெட்டியை கொண்டு வா என்றான். தேவனுடைய பெட்டி வந்து தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். தேவனுடைய பெட்டி வந்து உடன்படிக்கை பெட்டி வந்து ஒவ்வொரு இடமா போச்சு. கடைசியில வந்து கீரியாத்து ஊர்ல அந்த பெட்டி கீரியாத்து யாரீமிலே 20 வருஷம் அந்த பெட்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு 7வது அதிகாரம் 2வது வசனத்துல நம்ம பாக்குறோம். அப்படி அந்த உடன்படிக்கை பெட்டிய இப்ப தூக்கிட்டு வர சொல்றான். ஏன்னா அது வந்து தேவ பிரசன்னத்தை குறிக்கும். அந்த பெட்டி வந்துட்டா வெற்றி பெற்றலாம் அப்படின்ற எண்ணம் இஸ்ரவேல் மக்களிடத்துல இருந்துச்சு. தேவனுடைய பெட்டி அந்நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர்களிடத்தில் இருந்தது. பெலிஸ்தர்கிட்ட இருந்து ஏற்கனவே இஸ்ரவேல் புத்திரரிடத்துல வந்துருச்சு. அந்த பெட்டி இருந்ததுனால அந்த பெட்டியை தூக்கிட்டு வர சொல்றாங்க. இப்படி சவுல் ஆசாரியரோட பேசுகையில் பெலிஸ்தரின் பாளையத்தில் உண்டான கலகம் வர வர அதிகரித்தது. ஏன்னா யுத்தத்தை கர்த்தரே பண்றாரு, கலகம் வந்து அதிகமாயிருச்சு. அப்பொழுது சவுல் ஆசாரியனை பார்த்து இருக்கட்டும் என்றான். அப்படி இருக்கட்டும், உடன்படிக்கை பெட்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சவுலும் அவனோடு இருந்த ஜனங்களும் கூட்டம் கூடி போர்க்களத்திற்கு போனார்கள். இப்ப யாரெல்லாம் போறான்னா சவுலும் அவனோடு கூட இருந்த 600 பேரும் யுத்தத்துக்கு போறாங்க. ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய் இருந்தபடியால் மகா அமளி உண்டாயிற்று. அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா இருந்ததுனால ஒரே குழப்பமா இருந்துச்சு. மகா அமளி உண்டாயிற்று. அதற்கு முன் பெலிஸ்தருடன் கூடி அவர்களோடு கூட பாளையத்திலே திரிந்து வந்த எபிரேயரும், ஒரு சில இஸ்ரவேல் மக்கள் பெலிஸ்தரோடு கூட இருந்தாங்க. அவங்களும் சவுலோடு யோனத்தானோடும் இருக்கிற இஸ்ரவேலரோடு கூடிக்கொண்டார்கள். இப்ப அவங்க எந்த பக்கம் சேர்ந்துட்டாங்க? சவுல் பக்கம் சேர்ந்துட்டாங்க. அப்ப அவங்களும் யுத்தத்துக்கு வந்துட்டாங்க.
எப்பிராயீம் மலையில் ஒளித்து கொண்டிருந்த சகல இஸ்ரவேலரும் பெலிஸ்தியர் முறிந்தோடுகிறதை கேள்விப்பட்ட போது, நம்ம 13வது அதிகாரம் 6வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. திரளான பெலிஸ்தியர் வந்து யுத்தத்துக்கு வரும்போது இஸ்ரவேல் மக்கள் கெபிகள்லையும் முட்காடுகளிலும் கண்மலையிலையும் துருகத்திலையும் குகையிலையும் ஒளிந்து கொண்டார்கள் அப்படின்னு பார்த்தோம். அவங்கெல்லாம் இப்ப வந்துட்டாங்க. ஏன்னா பெலிஸ்தியர் வந்து முறிந்தோடுகிறாங்க அப்படின்றத செய்தியை கேள்விப்பட்டோடனே யுத்தத்திலே அவர்களை நெருங்கி தொடர்ந்தார்கள். இப்ப இஸ்ரவேல் கூட்டம் வந்து அதிகமா பெருகிருச்சு, எல்லாரும் யுத்தத்துக்கு வந்துட்டாங்க. இப்படி கர்த்தர் அன்றைய தினம் இஸ்ரவேலை ரட்சித்தார். அந்த யுத்தம் பெத்தாவேன் மட்டும் நடந்தது. கர்த்தர் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு வெற்றியை கொடுத்தாரு. அங்க வந்து அவங்க வந்து யுத்தத்துல எல்லாம் வந்து சேர்ந்து யுத்தம் பண்ணி ஒரு வெற்றியை பெறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சாங்க. ஆரம்பிச்சது 2 பேர் தான் யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. கர்த்தர் மேல விசுவாசமா இருந்து செயல்படும் போது எல்லாம் கூடி ஒன்னா சேர்ந்து எதிரிய ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவர் அவங்களுக்கு கிருபையை கொடுத்தாங்க. கர்த்தரே அந்த யுத்தத்தை பண்ணார். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, யோனத்தானும் அவனோட ஆயுதத்தாரையும் எதிரி படைகள் இடத்துல போகும்படியா கிளம்புனாங்க. அப்ப வந்து அவங்க 2 பேர், யோனத்தானுக்கு என்ன விசுவாசம் இருந்துச்சுன்னா, கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேக பேரை கொண்டாயிலும் கொஞ்சம் பேரை கொண்டாலும் ரட்சிக்கிறதுக்கு அவருக்கு தடை இல்லை, வெற்றியை தர்றது கர்த்தர் தான்ற விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. அந்த ஆயுததாரியும் அவனோடு வர்றதுக்கு சம்மதிச்சான். 2 பேரும் போனாங்க. அவங்க 2 பேரும் ஒருத்தரோடு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. நீங்க அங்கேயே இருங்க, நாங்க உங்ககிட்ட வர்றோம்னு பெலிஸ்தியர் சொன்னாங்கன்னா அப்படியே நின்றுவோம், ஏறி வாங்க. ஏன்னா அவங்க மலைப்பகுதியில இருந்ததுனால ஏறி வாங்கன்னு சொன்னா அவங்கள கர்த்தர் நம்ம கையில ஒப்பு கொடுத்தாருன்ற இதுக்கு அடையாளமா அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதன்படியே அவங்க போய் நிக்கும் போது அவங்கள பார்த்தோன்னே பெலிஸ்தியர் ஏறி வாங்கன்னு சொன்னாங்க. இப்ப அவங்களுக்குள்ள நல்ல விசுவாசம் வந்துருச்சு. கர்த்தர் நமக்கு இந்த யுத்தத்தை செய்ய போறாரு, பெலிஸ்தியரை நம்ம கையில ஒப்பு கொடுக்க போறாருன்ற விசுவாசம் அவங்களுக்கு பலப்பட்டுச்சு. அவங்க யுத்தத்துக்கு போனாங்க. கர்த்தர் அவங்க கூட இருந்து இயற்கையிலேயே ஒரு அசைவை ஏற்படுத்தாங்க. பூமி அதிர்ந்தது, கலகம் உண்டாச்சு. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு அவங்க அழிவை சந்தித்தாங்க. இத பார்த்த ஜாமக்காரன் வந்து சவுல் கிட்ட சொன்னோடனே சவுலும் அவனோடு இருந்த ஜனங்களும் இந்த யுத்தத்துல கலந்து கொண்டாங்க.
குகைகள்ல ஒளிஞ்சிருந்தவங்களும் இந்த யுத்தத்துல கலந்து கொண்டாங்க. பெலிஸ்தியரோடு கூட தங்கி இருந்த இஸ்ரவேலரும் அந்த யுத்தத்துல இவங்க பக்கம் சவுல் பக்கம் சேர்த்து கொண்டாங்க. இப்படி வந்து எல்லாம் சேர்ந்து யுத்தம் பண்ணி கர்த்தர் அந்த நாள்ல இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம கற்றுக்கொண்டோம். நம்மளும் கர்த்தரை விசுவாசிக்கணும். கர்த்தரிடத்துல நம்ம பிரச்சனைகளை சொல்லும் போது ஆண்டவர் நிச்சயம் நமக்கு ஜெயத்தை தருவார். விசுவாசத்தோடு செயல்படும் போது நம்ம வெற்றியை காண்போம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். யோனத்தான் விசுவாசித்து செயல்பட்டதை இந்த நாள்ல தியானித்தோம். ஆண்டவரே, நீரே ரட்சிக்கிற தேவன், எங்களுடைய பிரச்சனையிலையும் நீங்க செயல்படுகிறவராய் இருக்கிறீர். நாங்கள் உம்மை சார்ந்து ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா தடைகளை நீக்கி போடுங்க. தேவ நாமம் எங்கள் மூலம் மகிமைப்படட்டும். விசுவாசித்து செயல்பட உதவி செய்யுங்க. ஆண்டவரே, கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்யறவங்களை பயன்படுத்துங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.